என்னடா இது அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் ரீசெண்டா ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி இவங்க தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய அறிவிப்புகள் எல்லாமுமே இருந்துட்டு இருக்கு. சமீபமா எனக்கும் ஆர்த்திக்கும் விவாகரத்து நடக்குது, நான் அபிஷியலா ஆர்த்தி அவங்கள டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்னு ஜெயம் ரவி சார்பா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அந்த நிலைமையில பரபரப்பா கிட்டத்தட்ட ரெண்டு நாளா இதுதான்ப்பா ஹார்ட் ஆஃப் the topic அப்படிங்கிற மாதிரி எல்லா சேனல்கள்லயுமே ஜெயம் ரவி, ஆர்த்தி இவங்க கடந்து வந்த அந்த வாழ்க்கையை பத்தி பல வீடியோஸ், அவங்க சேர்ந்து கொடுத்த இன்டர்வியூஸ் இதுதான் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப ரீசெண்டா ஆர்த்தி அவங்க தரப்புல இருந்து என்ன ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணிருக்காங்கன்னா, ரீசெண்டா சோசியல் மீடியாக்கள்ல எங்களுடைய திருமண வாழ்க்கை குறித்து வெளியாக இருக்கக்கூடிய அறிக்கையை பார்த்ததும் நான் ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டேன். இது முழுக்க முழுக்க என்னோட கவனத்துக்கு வராம வெளிவந்த ஒண்ணு. அண்ட் நிறைய பேரு என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் என்னுடைய நடத்தை பத்தியும் ரொம்பவே தவறுதலா சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி நான் இன்னமும் விளக்கம் கொடுக்காம இருந்தா காலப்போக்குல அதிகமா சொல்லப்படுற பொய் கூட உண்மையாயிடும். இப்போ ஆழ்ந்த மனவேதனையில இருக்கக்கூடிய எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தேவை. அது மட்டும் இல்லாம இப்ப பரவிட்டு இருக்கக்கூடிய சில பொய்யான தகவல்கள் என்ன மட்டும் இல்லாம என்ன மட்டும் இல்லாம என்னோட பசங்களையும் பாதிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஆதரவு கொடுங்க, பொய்யை யாருமே பரப்பாதீங்க. இத்தனை காலமா எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த எல்லாருக்குமே நன்றி அப்படிங்கிற மாதிரி ஆர்த்தி அவங்க சார்பா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அப்ப கூட ஆர்த்தி ரவி அப்படிங்கிற அவங்களுடைய ஐடியில இருந்து தான் கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து அவங்க எந்த விதமான டிவோர்ஸ்க்கும் ஒத்துக்கல. அண்ட் இவங்களுடைய ப்ரொஃபைல்ல இருந்து ரவி அப்படிங்கிற பேரை கூட நீக்காம இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.